ஆட்சியாக இருந்தாலும் மாறி மாறி தமிழ்நாட்டில் ஆட்சிகள் வருகிற போது முதல் செய்த திட்டத்தை தொடங்கிய திட்டத்தை மறுபடி வந்த ஆட்சியாளர்கள் அந்த திட்டத்தை மாற்றி விடுவார்கள் ஆனால் இதற்கு முன்னால் உருவாக்கிய இந்த திட்டம் வேறொரு ஆட்சியிலே உருவாக்கப்பட்ட திட்டம் ஆனால் தொடர்ந்து கலைஞரவர்கள் மாணவர்களுக்கு தானே நல்லதுதானே அதை திட்டம் தொடரலாம் என்று தொடர வைத்தவர் கலைஞரவர்கள் அதை தொடர்ந்து இன்றைக்கு தளபதி அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சி ஆரம்பித்ததிலிருந்து இருந்து முதலில் உயர்கல்வி இடையில் கல்வியை உருவாக்க வேண்டும் யாரையும் இடையிலே அவர்கள் கல்வியை விட்டுவிடக்கூடாது என்ற நோக்கத்தோடு தான் நம்முடைய தளபதி அவர்கள் முதலமைச்சர் உயர்கல்வி பயிற்சியில் மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் என்று ஆரம்பித்தார் அதற்கு பிறகு மாணவர்களுக்கு என்று அனுவித்தார் தொடர்ந்து இந்த ஆட்சியை பொறுத்தவரை பல்வேறு இலாக்காக்களை பார்த்த அமைச்சர் நான் ஆனால் இந்த பள்ளி துறைக்கு ஒவ்வொரு ஆண்டும் கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி பணம் நிதி ஒதுக்கி நம்முடைய முதலமைச்சர் வழங்கி வருகிறார் அது தொடர் செலவினமாக சம்பளமாக கொடுத்தாலும் கூட இருக்கிற பள்ளி மாணவிகளுக்கு இடவசதி செய்து தர வேண்டும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகளுக்கும் சுற்றுச்சுவர் கழிவறை வசதி குடிதண்ணின் வசதி என்று அடிப்படை வசதிகளை செய்வதோடு தொடர்ந்து ஏழாயிரம் பள்ளி வலி வகுப்பறைகளை நம்முடைய கலை தளபதி அவர்கள் வழங்கி இப்போது ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு நேற்று கூட நாங்கள் ஒரு பதினைஞ்சிக்கும் மேற்பட்ட வகுப்பறைகளை திறந்து வைத்து வந்திருக்கிறோம் இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் இது அரசு உதவி பெறுகிற பள்ளி வந்திருக்கிற பள்ளிகள் மேற்கு தொகுதியை எடுத்துக்கொண்டால் அனைத்து பள்ளிகளும் அரசு உதவி பெறுகிற பள்ளிகளாகவும் தனியார் பள்ளிகளாகவும் இருக்கிறது அரசு பள்ளிகளை நேற்று கூட முதன்மை கல்லூரியவர்களிடம் நான் தான் அமைச்சரே இன்றைக்கு என் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சொன்னால் மாநகராட்சி சார்பாக ஒரு சிறந்த பள்ளியை மாணவ மாணவர்களுக்கு உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கிட்டத்தட்ட பதினாலு பதினஞ்சு கோடி ரூபாய் செலவில் இப்போது ஆறு கோடி ரூபாய் செலவில் இருபத்தோரு கோடி செலவிலே புதிய கட்டிடங்கள் மாநகராட்சி பள்ளிகளாக கட்டம் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் பிள்ளைகள் அதில் எடமல்பட்டி புத்தூரில் எலிமெண்ட் ஸ்கூலில் ஒரு ஐநூறு ஆறுநூறு பிள்ளைகள் ஆயிரம் பிள்ளைகள் ஹை ஸ்கூலில் படித்திருந்தால் ப்ளஸ் டூ இன்றைக்கு அமைச்சரவர்கள் ப்ளஸ் டூ தருகிறேன் என்று இன்றைக்கு நான் இதை சொல்வதற்கு காரணம் அரசு பள்ளியாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் மாநகராட்சி எங்கள் துறை என்ற சார்ந்தால் அதை உடனடியாக நிறைவேற்றிருக்கிறோம் வெகு விரைவில் ஒரு பெரிய இடம் பார்த்து அரசு சார்பாக நடத்துகிற ஒரு பள்ளியை மாணவ மாணவிகளுக்காக மாணவிகளுக்கு தனியாக மாணவர்களுக்கு தனியாக அரசு சார்பாக கல்லூர் வரை கொண்டு செல்கின்ற அந்த பணியை தொடங்குவோம் அதற்கு எல்லா முயற்சிகளும் எடுத்திருக்கிறோம் என்பதை நான் தெரிவிக்கொள்வேன் திருச்சி மாவட்டத்தில் நீங்கள் பார்த்தா கலைஞருடைய காலத்திலிருந்து இதுவரை அனைத்து இடங்களிலும் அரசனுடைய கல்லூரிகள் உருவாக்கப்பட்டன கலைஞர் லால்முடியில் கொடுத்தால் மனச்சலூர் ஒன்றிய ஒரு தொகுதியை தவிர அனைத்து தொகுதிகளிலுமே அரசினுடைய கல்லூரிகள் இன்றைக்கு அரசு சார்பாக வழங்கப்பட்டு விட்டது எனவே இந்த கல்விக்காக மிகு முக்கியத்துவம் தருகின்ற ஒரு அரசாக நம்முடைய தளபதி அவருடைய அரசு இருக்கிறது இன்றைக்கு இந்த பள்ளி மாணவர்களுக்கு உங்களுக்கெல்லாம் சைக்கிள் தருகிறோம் டிராஃபிக்லாம் முதல் மாதிரி இல்லைங்க நிறைய டிராஃபிக் அதிகமாக உருவாகிட்டு நீங்கள்லாம் ஜாக்கிரதையாக ஸ்கூலுக்கு வந்துட்டு திருப்பி போகிற வரைக்கும் நல்ல முறையில் வந்து போக வேண்டும் அதை கவனமாக சாலைகளை செல்ல வேண்டும் என்று உங்களுக்கு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் பதினஞ்சு எந்த எந்த நிகழ்ச்சிக்கும் தாமதமாக வர மாட்டேன் கொஞ்சம் டிராஃபிக்கில் நின்று போச்சு இல்லைன்னா பதினஞ்சு நிமிஷம் முன்னாலே வந்துருப்பார் எனவே இன்றைக்கு ஜவஹர்லால் நேரு அவருடைய பிறந்த தினம் அது குழந்தைகள் தினமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது அனைத்து குழந்தைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய குழந்தைகள் தின வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த சைக்கிளை வழங்கி நடைபெறுகிறேன் வணக்கம் நன்றி